Hi guys, welcome back to Mr voice over. இன்றைக்கி நம்ம ஸ்வீட் காம்பேட்டோடைய எபிசோட் நம்பர் 5 தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ப்ரீவியஸ் எபிசோட்லாம் பார்க்கலனா கீழே லிங்க் கொடுத்துருக்கிறேன், மறக்காமல் அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸோ போன எபிசோடில் எப்படி முடிச்சிருந்திருப்பாங்க, அந்த காலேஜ் பிரசிடென்ட் வந்து நம்ம ஹீரோவையும் ஹீரோயினையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டிருந்திருப்பார்ல. ஸோ கூப்பிட்டு வச்சு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக திட்டுறாரு. அதுவும் ஹீரோயினை பார்த்து, நீ எதுக்கு அவங்க கிட்ட கேட்காம உன் இஷ்டத்துக்கு பேரை ஆட் பண்ண, ஒரு வாட்டி அவங்க கிட்ட சொல்லியிருக்கணும்ல அப்படின்னு சொல்லி திட்ட, இந்த சைடு நம்ம ஹீரோவையும் பார்த்தீங்கன்னா திட்டுறாரு. அது போக நம்ம ஹீரோ வந்து இந்த காலேஜ் விட்டு போக போறேன்னு ஒரு லெட்டர் கொடுத்துருந்துருப்பான்ல, அந்த லெட்டரையும் பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிட்டார் போல. ஸோ இதை கேட்டு நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறான். இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் இப்படி அடிக்கடி சண்டை போட்டுட்டு இருக்கிறதுனால உங்க ரெண்டு பேருக்குமே ஒரு பனிஷ்மெண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. ஸோ கட் பண்ணா என்ன பனிஷ்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்விம்மிங் பூல் ஏரியாவை க்ளீன் பண்ணணுமா, அதுவும் இவங்க ரெண்டு பேரையும் கண்காணிக்கிறதுக்காக இந்த பாடி கார்டு இருக்காங்கல்ல, அதான் சண்டை போடும்போது ரெஃப்ரி வருவாங்கல்ல, அவங்க தான் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கிறதுக்காக வந்திருக்காங்க. ஒழுங்கா ரெண்டு பேரும் க்ளீன் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு சேர்ல உட்காந்துக்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தீங்கன்னா அப்படியே வேண்டா வெறுப்பா க்ளீன் பண்ணிட்டு இருக்க நம்ம ஹீரோயின் என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா, அந்த தண்ணியை எடுத்து நம்ம ஹீரோ மேலே அடிக்கிறா. நம்ம ஹீரோ டக்குன்னு திரும்பி பார்க்குறான். பார்த்தா அந்த ரெஃப்ரி வந்து தூங்கிட்டு இருக்காங்க. உடனே இவனும் பார்த்தீங்கன்னா ஏமலையே தண்ணி அடிக்கிறியா அப்படின்னு இவனையும் பார்த்தீங்கன்னா தண்ணியை தூக்கி ஹீரோயின் மேலே அடிக்கிறான். ஸோ இப்படி மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. இந்த டைம்ல திடீர்னு அந்த ரெஃப்ரியும் பார்த்தீங்கன்னா முழிச்சிடுறாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களை க்ளீன் பண்ண தானே சொல்லியிருக்கோம், அதுவும் சண்டை போடக்கூடாதுன்றதுக்காக தான் உங்களுக்கு இந்த பனிஷ்மெண்ட்டே கொடுத்துருக்காங்க, இங்கே வந்து மறுபடியும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாங்கன்னா, இவங்க ரெண்டு பேருடைய காலையும் கெட்டி வச்சுட்டு இப்போ ஒன்னா க்ளீன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ ரெண்டு பேருடைய காலையும் கெட்டி வச்சதுனால ஒழுங்கா நடக்கவே முடியல. பொத்து பொத்துன்னு நம்ம ஹீரோயின் கீழே விழுறா. உடனே ஹீரோ தான் பார்த்தீங்கன்னா, சரி கொஞ்சம் பொறுமையாரு, நான் ஒன்றுன்னு சொல்லும்போது நீ இந்த காலை தூக்கி வை, அப்புறமா டூன்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த காலை தூக்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்ல, அப்புறமா பார்த்தீங்கன்னா 1 2 1 2ன்னு சொல்லி அந்த ஏரியாவை அப்படியே க்ளீன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கட் பண்ணால் கொஞ்ச நேரம் போகுது. அப்படியே நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ஸோ ரெண்டு பேருமே ரொம்பவே டயர்டாக இருப்பாங்க போல. அதனால பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அப்படியே தூங்கிடுறாங்க. ஆனால் நம்ம ஹீரோயின் மட்டும் பார்த்தீங்கன்னா டக்குன்னு முழிச்சிடுறா. முழிச்சதுமே சைடில் நம்ம ஹீரோ நல்லா தூங்கிட்டு இருக்கிறத பார்க்குறா. இந்த டைம்ல ஹீரோடைய கண்ணு மூக்கு வாயின்னு எல்லாத்தையுமே பார்த்து அப்படியே ரசிச்சுட்டு இருக்கிறா. அப்புறமா அவனுடைய கழுத்தை பார்க்கும்போது இவளுக்கு ரொம்பவே பிடிச்சிருது போல. அதுலயும் அந்த பசங்களுக்கு மட்டும் கழுத்துல ஒரு எலும்பு மாதிரி இருக்கும்ல, ஸோ அதை பார்த்துக்கிட்டே அப்படியே தொடலான்னு வரா. பக்கத்துல வரவும் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா கண் முழிச்சிடுறான். அடி என்னடி பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி பாக்குறான். இல்ல இல்ல கழுத்துல ஏதோ ஒன்று இருந்த மாதிரி இருந்துச்சு, அதான் தொடச்சு விட்டேன், நான் உனக்கு ஹெல்ப் பண்ணிருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு காலில் இருக்கிற கட்டை ஒத்து வேகமா ஓடி போயிடுறா. நம்ம ஹீரோவையும் பார்த்தீங்கன்னா இவ என்ன பண்ண வந்திருப்பா, ஒருவேளை கழுத்தை நெரிச்சு கொலை பண்ண வந்திருப்பாளோ அப்படின்ற மாதிரி நினைக்கிறான். அப்படியே சீனும் கட் ஆகுது. கட் பண்ண அடுத்த சீன்ல பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பியன் பையனை தான் காமிக்கிறாங்க. அவன் அவனுடைய காலேஜில் இருக்கிற ஒரு பாக்ஸிங் ரிங்குள்ள நின்றுட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு பொண்ணு வரா. ஸோ இப்படி இந்த இடத்துல பார்த்ததும், ஓய் நீயா, எதுக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்ற மாதிரி கேட்டதும், அது வேற ஒன்றும் கிடையாது, எங்க காலேஜில் நான் தோத்து போயிட்டேன்ல, ஸோ அது ஏதோ ஒரு பாக்ஸிங் க்ளவுஸோடைய ப்ராப்ளம்ப்பா, இல்லைன்னா நான் உன்னை ஈஸியாக ஜெயிச்சிருந்திருப்பேன். ஸோ இப்போ நம்ம போட்டி போடலாமா, ஏன்னா உன்னை ஜெயிச்சாதான் எனக்கு தூக்கமே வரும் அப்படின்னு சொல்ல, என்னது அப்போ என்கிட்ட தோத்தத்துலேருந்து நீ தூங்கவே இல்லையா அப்படின்னு கேட்டதும், அப்படின்னு சொல்ல முடியாது, தூக்கம் வரல அவ்வளோதான். சரி அதெல்லாம் பார்த்து ஏன் கேட்குற, நம்ம ரெண்டு பேரும் இப்போ சண்டை போடலாம், ஸோ என் கூட போட்டி போட வரியா அப்படின்னு கேட்டதும் சரி சரி வான்ற மாதிரி இந்த சாம்பியன் பையனும் ரெடியாக ஆரம்பிக்கிறான். இவளும் வேகமாக அவளுடைய கிளவுஸ் எல்லாம் எடுத்து மாட்டலான்னு போகும்போது திடீர்னு அவளுக்கு வயிறு வலி வர ஆரம்பிக்குது. அப்படியே வயிறையே பிடிச்சிட்டு நிற்கிறா. இதை இந்த சாம்பியன் பையனும் பார்த்துடுறான். பார்த்துட்டு நேராக அந்த ஃப்ரெண்டு பொண்ணுக்கிட்ட வந்து, எனக்கு ரொம்பவே பயமா இருக்குது, நான் உன்கிட்ட தோத்து போயிருவேணும்னு, ஏன்னா நான் இப்போ மனசளவில் ப்ரிப்பேர் ஆகலை, ஸோ நம்ம அப்புறம் ஃபைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல, இந்த ஃப்ரெண்டு பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா தூக்கி வாரி போட்டுருது. இவளுக்கு வயிறு வலிச்சாலும் பரவாயில்ல போல, சண்டை போட்டே ஆகணும் போல. அதனால என்ன நீ சொல்ற, மனசளவுலலாம் யாருப்பா ப்ரிப்பேர் பண்ணுவா, ஸோ கதை விடாத அப்படி இப்படின்னு எவ்வளோ கூப்பிட்டு பார்க்கறா. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த சாம்பியன் பையன் வர்ற மாதிரியே இல்லை. ஸோ இவ சோகமா அந்த காலேஜ் விட்டு வெளியில போகும்போது அது எப்படி மனசளவில் ப்ரிப்பேர் ஆகலைன்னு சொல்றான், இன்னைக்கு சண்டை போட முடியாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே நடந்து போறா. அப்போ அந்த இடத்துக்கு இந்த சாம்பியன் பையன் ஓடி வந்து அவனுடைய பேக்கை இவ கையில கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு கடைக்கு போய் ஒரு ஹாட் சாக்லேட்டை வாங்கிட்டு வரான். ஸோ இவளுக்கும் ஒண்ணுமே புரியல, அப்படியே முழிச்சிட்டு இருக்கிறா. அப்போ அந்த சாம்பியன் பையன் அந்த ஹாட் சாக்லேட்டை அவகிட்ட கொடுத்து, இதை குடி, உனக்கு கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கும், அது போக இந்த மாதிரி டைம்லலாம் ரொம்பவே ஸ்ட்ரெயின் பண்ணிக்காத அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வேகமா போயிடுறான். இவ அப்படியே சாக்காக்கிறா. நம்மளுடைய பிரச்சனை இவனுக்கு எப்படி தெரியும், ரொம்ப நல்லவனா இருக்கானே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த ஹாட் சாக்லேட்டை குடிக்க ஆரம்பிக்கிறா. கட் பண்ணா அந்த சைடு நம்ம ஹீரோயினை தான் காமிக்கிறாங்க. அவளை பாத்தீங்கன்னா ஹீரோவே தான் நினைச்சிட்டு இருக்கிறா. நான் எப்படி அப்படிலாம் பண்ண போனேன், எனக்கு என்னதான் ஆச்சு, எதுக்கு ஹீரோடைய மூக்கு கண்ணு லிப்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அவளுக்கு அவளே புலம்பிக்கிறா. எதுக்கு என்னுடைய ஹார்ட் பீட் இவ்வளவு வேகமா துடிக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து நீ அவனை லவ் பண்றேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு சத்தம் வருது. என்னன்னு திரும்பி பார்த்தா பின்னாடி ஒரு ரெண்டு பொண்ணுங்க அவங்க பாட்டுக்கு பேசிட்டு போயிருந்திருப்பாங்க. ஆனா நம்ம ஹீரோயினுக்கு உண்மைக்குமே நான் அவனை லவ் பண்றேனா அப்படின்ற மாதிரி குழம்பி போயிடுறா. கட் பண்ணா அந்த சைடு நம்ம ஹீரோ தான் காமிக்கிறாங்க. அவன் தங்கச்சி தம்பியை கூட்டிட்டு அப்படியே ஒரு பில்டிங்குள்ள போகும்போது அந்த பில்டிங்ல இருந்து வெளியில பாத்தீங்கன்னா ஒருத்தன் வரான். அவனை இவன் ஆச்சரியமா அப்படியே பாக்குறான். அதுவும் கொஞ்சம் பயம் கலந்த ஆச்சரியம். அப்புறமா எதுவும் பார்க்காத மாதிரி வேகமா அந்த பில்டிங்குள்ள போயிடுறான். அப்புறமா கொஞ்ச நேரம் ஆகுது. அப்படியே அந்த இடத்த விட்டு கிளம்பலான்னு வந்துட்டு இருக்கும்போது ஒரு புது கேரக்டரை காமிக்கிறாங்க. ஸோ இவனை நம்ம திமிரு பிடிச்சவன்னே சொல்லலாம். ஸோ அந்த திமிரு பிடிச்சவன் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ கிட்ட வந்து, டேய் தம்பி, உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சு, நான் வெளியில போகும்போது நீ என்னை பார்த்தல்ல, அதை நான் பார்த்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னதும் நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த தம்பி தங்கச்சியை அப்படியே சேஃபா பிடிச்சிக்கிறான். ஸோ இவன் என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, நான் உன்னை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன்ப்பா, இந்த ஹை ஸ்கூல் நம்ம ஒன்னா படிக்கும்போது இந்த பாக்ஸிங் சாண்ட் பேக்குக்கு பதிலா உன்னை தானே நான் போட்டு பயங்கரமா அடிப்பேன், என்கிட்ட அந்த டைம்லாம் ரொம்பவே அடி வாங்குவல்ல, ஸோ உன்னை ரொம்பவே மிஸ் பண்றேன், இப்போவும் நீ என் பக்கத்துல இருக்கணும்னு நினைக்கிறேன், ஏன்னா அப்போ தானே உன்னை போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கலாம். அது போக நீ இந்த ஏதோ சாங்ஸி காலேஜில் சேர்ந்துட்டேன்னு எனக்கு ஒரு நியூஸ் வந்துச்சு, அது ஒரு ஸ்போர்ட்ஸ் காலேஜ் தானே, அங்க போயெல்லாம் சேர்ந்துருக்கிற, ஒருவேளை அத்லட்டா மாறிடுவியா, அதுவும் அந்த காலேஜில் ஏதோ ஒரு டோர்னமெண்ட் வேற வரப்போகுதா, அதுலயும் அந்த காலேஜில் பாக்ஸிங் ராணியா இருக்கிற ஹீரோயின் கூட நீ ஆப்போனண்டா விளையாட போறியா, சண்டை போட போறியா அந்த அளவுக்குலாம் உனக்கு எப்படிப்பா தைரியம் வந்துச்சு, ஏன்னா என்கிட்ட அடிதானே வாங்கிட்டு கிடப்ப அப்படி இப்படின்னே மட்டமாக பேசிட்டு இருக்கிறான். ஸோ ஆக்சுவலாக இவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கூட ஹை ஸ்கூலில் படிச்சிருந்திருப்பான். அது போக இப்போ இந்த காலேஜில் படிக்கிறான்னா நம்ம ஹீரோடைய பக்கத்து காலேஜ் இருக்குல்ல, அதான் அந்த சாம்பியன் பையன் கூட படிக்கிறான்ல, அந்த காலேஜில் தான் இப்போ சேர்ந்துருந்திருப்பான். அதுவும் நம்ம ஹீரோ ஸ்கூல் படிக்கும்போது இவன் தான் நம்ம ஹீரோவை போட்டு பயங்கரமாக அடிச்சு சித்திரவதை பண்ணுவான் போல. ஸோ இப்போ இப்படி திடீர்னு பார்த்ததுமே கிண்டல் பண்ண வந்திருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் இப்போ என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, உன்னை அடிக்கணும் போலயே இருக்கு அப்படின்னு சொல்ல அந்த சின்ன பையன் இருக்கான்ல அவனுக்கு வந்து பயங்கர கோவம் வந்துருது. என்னுடைய அண்ணனே அடிப்பேன்னு சொல்லுவியா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா அவனை குத்த வரான். ஆனா அவனை பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பையனுடைய கழுத்தை பிடிச்சி உனக்கு இருக்கிற தைரியம் கூட உன்னுடைய அண்ணனுக்கு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை நெருக்க ஆரம்பிக்கிறான். நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அவனை விட்டுருன்னு சொல்லிட்டு அவனுடைய கையெல்லாம் முறுக்குறான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சண்டை போடக்கூடாதுன்னு ஒரே காரணத்துக்காக அப்படியே ரொம்பவே பொறுமையா என் தம்பியை விட்டுரு ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்ச ஆரம்பிக்கிறான். பாத்தியாடா உங்க அண்ணன் எவ்வளோ மட்டமா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை பார்த்து இந்த மாதிரி கெஞ்சுறதெல்லாம் கேட்டு எவ்வளோ நாள் ஆச்சு, சரி இப்போ நீ என்கிட்ட நீல் போட்டு கெஞ்சணும், அப்பதான் உன்னுடைய தம்பியை விடுவேன் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டப்படுறான். இருந்தாலும் சரி நம்ம தம்பியை காப்பாத்தி ஆகணும் அப்படின்றதுக்காக நீல் பண்ணி அப்படியே அவன்கிட்ட என் தம்பியை விட்டுருன்ற மாதிரி கெஞ்சுறான். அதுக்கப்புறமா அவனை பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை எட்டி மிதிச்சுட்டு அந்த தம்பிக்காரனையும் விட்டுட்டு அப்படியே அங்கிருந்து நடந்து போக ஆரம்பிச்சிடுறான். ஸோ அவன் போனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ இந்த தம்பிக்காரனுடைய கழுத்தை பார்க்க வருவான். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா என்ன தொடாத அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்காரன் ரொம்பவே கோவப்பட்டுடுறான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ எதுவுமே சொல்லாம அப்படியே ரொம்ப ஃபீல் பண்றான். அதோட சீனும் கட் ஆகுது. அப்படியே அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த திமிரு பிடிச்சவனை தான் காமிக்கிறாங்க. அவன் மனசுக்குள்ளேயே என்ன பேசிக்கிறான்னா, நான் இந்த மாதிரி ஹார்டா இருந்தாதான் எல்லாரும் என்ன மதிப்பாங்க, சின்ன வயசுல பெரிய பெரிய குண்டு பசங்கள்லாம் என்ன போட்டு அடிச்சாங்கல்ல, அதே மாதிரி இப்போ நான் எல்லாத்தையுமே அடிச்சாதான் எல்லாரும் என்ன தைரியமானவன் நினைப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல இந்த சாம்பியன் பையனும் திமிரு பிடிச்ச பொண்ணும் அப்படியே கை பிடிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த சாம்பியன் பையனை பார்த்துட்டு இவனே மாதிரி தான் நானும் கெத்தா மாறணும், அதனாலதான் அந்த காலேஜுக்கு வந்த உடனே பாக்ஸிங் கிளப்ல சேர்ந்துட்டேன் அப்படின்ற மாதிரி பேசிக்கிறான். ஸோ இப்போ தான் நமக்கே தெரிய வருது இவன் சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கும்போது எல்லாருக்கிட்டையும் பயங்கரமா அடி வாங்கி இருந்திருப்பான் போல. ஸோ அதுல இருந்து மீண்டு வர்றதுக்காக தான் இந்த மாதிரி இப்போ இவன் எல்லாத்தையுமே அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறான். அது மூலமா இவன் தைரியமானவன்னு மற்றவங்களுக்கு காமிக்கிறதுக்காக. அப்படியே நைட்டும் ஆகுது. நம்ம ஹீரோ தான் காமிக்கிறாங்க. அவனை பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கர கோவத்துல இருக்கிறான். அந்த திமிரு பிடிச்சவன் பண்ணதெல்லாம் நினைச்சு பயங்கர கோவத்துல இருக்கிறான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சரி நம்ம பொறுமையாவே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நார்மல் ஆகுறான். ஸோ தூங்குற டைமும் வருது. அப்போ அந்த சின்ன பையன் ஹீரோ கிட்ட வந்து உண்மையை சொல்லுங்க, அவன் உங்களை அடிக்கடி அடிப்பானா, அவன் சொன்னதெல்லாம் உண்மைதானா, எதுக்கு நீங்க அவன் கூட சண்டை போடல அப்படின்ற மாதிரி சொல்ல, சண்டை போடக்கூடாதுப்பா, சண்டை போட்டா எதுவும் நடக்க போறது கிடையாது, எதுவும் மாற போறது கிடையாது, அதனாலதான் நான் சண்டை போடலன்னதும், இல்ல நீங்க போய் சொல்றீங்க, எங்களை மட்டும் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்க சொல்லுவீங்கல்ல, ஆனா நீங்க இப்போ இப்படி சொல்றீங்க அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்க பயங்கர கோவத்துல இப்போ சண்டை போட்டு எனக்கு ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா உங்க ரெண்டு பேரையும் யார் பாத்துப்பா, ஸோ சண்டை போட்டு எதுவுமே மாற போறது கிடையாது, நம்ம அம்மா எதுக்கு நம்மளை விட்டு போனாங்க, அப்பா சண்டை போட்டு இப்படி குடிகாரனா மாறினதுனால தானே, இந்த மாதிரி இன்னொரு வாட்டி பேசிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டி விட்டுறான். இந்த சின்ன பையனும் பார்த்தீங்கன்னா அப்படியே அழுதுகிட்டே அங்கேருந்து ஓடி போயிடுறான். ஸோ அவன் போனதுக்கப்புறம் நம்ம ஹீரோவுக்கு ஹீரோயின் சொன்னது தான் ஞாபகத்துக்கு வருது. அதாவது அவன் அந்த மாதிரி உன்னையே ட்ரெயின் பண்ணிக்க அப்படின்னு நிறைய அட்வைஸ் பண்ணியிருந்திருப்பாள்ல, அதே நினச்சி பார்க்குறான். ஒருவேளை இந்த பாக்ஸிங் கிளப்ல வந்து சேர போறானோ என்னமோ. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த சீனும் கட் ஆகுது. அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம பியூனோவை காமிக்கிறாங்க. அவனை பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸிங் கிளப் இருக்குதுல்ல, அந்த இடத்துக்கு ட்ரைனிங் எடுக்கலான்றதுக்காக மாசா வரான். ஸோ அங்கே வந்ததுமே என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா அவனுடைய ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு உடம்புல எல்லாம் ஆயில் தேய்ச்சிட்டு பாடி பில்டர் மாதிரி அவனுடைய ஆர்ம்ஸ் எல்லாம் காமிக்கிறான். டக்குன்னு பார்த்தா அந்த ரூம்ல இருந்த எந்த பொண்ணுங்களையுமே காணோம். அவனுக்கு டக்குன்னு பல்ப் ஆகிறது. உடனே நானும் இந்த காலேஜில் ஒரு பையன் தானே, ஸோ என்ன மட்டும் எதுக்கு ஹீரோ மாதிரி மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு புலம்ப ஆரம்பிக்க அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மியா சிரிச்சுக்கிட்டே வரா. ஸோ அவளை பார்த்து நான் ஹீரோவை விட எதில் குறைஞ்சி போயிட்டேன் அப்படின்ற மாதிரி கேட்டதும் இவளையும் பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்றத நல்லா புரிஞ்சிக்கோ, இந்த காலேஜ் என்ன காலேஜ், ஸ்போர்ட்ஸ் காலேஜ் தானே, ஸோ இங்கே இருக்கிற எல்லா பொண்ணுங்களுமே திறமசாலிங்க, அவங்க எல்லாமே இதெல்லாம் பார்த்துருப்பாங்க, ஸோ உன்னை மாதிரி ஆர்ம்ஸ் எல்லாம் காட்டினாலும் அவங்க மயங்க மாட்டாங்க. அதே இது ஹீரோவை எடுத்துக்க, அவன் தான் அந்த காலேஜுக்கு ஃபர்ஸ்ட் வந்தான், ஸோ அவன் தான் ஃபர்ஸ்ட்டு அப்படின்னா நான் செகண்டா அப்படின்னு இவன் கேட்குறான். நீ செகண்ட்லாம் கிடையாது, நீ லாஸ்ட்டு தானே வந்த, ஸோ நீ லாஸ்ட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த மாதிரி ஹீரோவை பாரேன், அவன் ஒரு அப்பாவி, ஸோ அவனை பாதுகாக்கணும்னு தான் எங்கள் எல்லாத்துக்குமே தோணும், அதனால தான் ஹீரோவை எங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒழுங்கா அந்த எண்ணெயெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு போற, என்ன உனக்கு என்ன ஃப்ரீயாவா கொடுக்குறாங்க, உன் இஷ்டத்துக்கு உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி வச்சிருக்கிற, இந்த இடத்தையும் ஒழுங்கா க்ளீன் பண்ணிட்டு போயிரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறா. இவனை பார்த்தீங்கன்னா அப்படியே பின்னாடி வரான். வரும்போது அந்த எண்ணெயில கால் வச்சு அப்படியே பொத்துன்னு கீழே விழுந்துடுறான். கட் பண்ண அடுத்த சீன்ல பார்த்தீங்கன்னா MMA கிளப்பை காமிக்கிறாங்க. அதான் நம்ம ஹீரோயினோடைய கிளப். அந்த கிளப்ல பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் வந்து உட்காந்துருக்கிறான். ஸோ ஜாயின் பண்ணிட்டான் போல. அது போக அங்கே இருக்கிற ட்ரெயினர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இந்த MMAன்றது ரொம்பவே ஸ்பெஷலானது, எல்லாருமே இதை கற்றுக்கணும், ஏன்னா இது ஒரு மிக்ஸ்டு மார்ஷியல் ஆர்ட்ஸ். அது போக இந்த MMAலேயே கை தேர்ந்தவங்க அது வேற யாரும் கிடையாது, நம்ம ஹீரோயின் தான் அப்படின்னு நம்ம ஹீரோயின் முன்னாடி கூப்பிட்டு இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டெமோ கொடுக்க சொல்றாரு. உடனே இங்க இருக்கிற எல்லாரையும் பார்த்து யாராவது வாலண்டியரா வரீங்களான்ற மாதிரி கேட்க எல்லாரும் அடுத்தவங்க மூஞ்ச தான் பாத்துக்கிறாங்க, யாருமே மேலே வர மாட்டேங்கிறாங்க. ஆனா இந்த பியூனோ இருக்கான்ல, அவனை பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை பார்த்ததும் நான் வரேன் சார், நான் வரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா மேலே வந்துடுறான். ஸோ நம்ம ஹீரோயின் கிட்ட வந்து அன்னைக்கு நான் காலேஜில் உன்னை பார்க்கும்போது நான் ரெடியா இல்லை, நீ என்னை தூக்கி போட்டுட்ட, ஆனா இன்னைக்கு அப்படிலாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் வந்து அந்த பியூனோவை தூக்கி அப்படியே கீழே போடுவாங்க பாருங்க. அவ்வளோதான், அவனுக்கு மறுபடியும் பல்பாகிறது. அடுத்தது யாராவது வரீங்களான்ற மாதிரி கேட்டதும் சார் சார் நானே வரேன், எதுக்கு அடுத்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த பியூனோவே கலந்துக்கிறான். ஸோ இங்கே நம்ம ஹீரோயின் பண்ணுற டெமோவெல்லாம் பார்த்து நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா ஹீரோயின்காக கையெல்லாம் தட்டுறான். அப்படியே பார்த்தீங்கன்னா சீன் கட் ஆகுது. அடுத்தது இந்த மியா பொண்ணும் அந்த ஃப்ரெண்டு பொண்ணையும் தான் காமிக்கிறாங்க. ரெண்டு பொண்ணுங்களும் ஒரு புக் படிச்சுட்டு இருக்காங்க.
ஸோ என்ன புக் படிக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி பேச்சுவார்த்தையில் ஒருத்தங்களை சம்மதிக்க வைக்கிறது எப்படி அப்படின்ற மாதிரி ஒரு புக்கு. ஏன்னா நம்ம ஹீரோ தான் அந்த டோர்னமெண்ட்டுக்கு கலந்துக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கான்ல, எந்த ஒரு ட்ரைனிங்கும் எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கான்ல. ஸோ அவனை எப்படியாவது சம்மதிக்க வைக்கணுன்றதுக்காக தான் இந்த புக்கே படிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு போல, இவங்களும் படிக்க முடியாமல் படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வரான். ஸோ ஹீரோவை பார்த்ததுமே இந்த மியாவை பார்த்தீங்கன்னா செல்லமே அப்படின்ற மாதிரி தான் எந்திரிப்பா. ஆனால் அந்த ஃப்ரெண்டு போனால் அவளை பிடிச்சி, இங்கே பாரு ஹீரோ வந்துட்டான், அவன்கிட்ட பேசலாம் நம்மளால ஜெயிக்க முடியாது, நம்ம என்ன பண்றோம்னா இந்த புக்கை ரீட் பண்றோம், அதுக்கப்புறம் அவனை பேசி கன்வின்ஸ் பண்ணி கூட்டிட்டு வந்துடுறோம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஓட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோவும் விடுற மாதிரி இல்லை, சீனியர் நில்லுங்க நில்லுங்கன்னு சொல்லிட்டு அவனும் பின்னாடியே ஓடி போறான். ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா அவங்கள பிளாக் பண்ணிடுறான். டே நீ ஃபைட் மட்டும் தான் பண்ண மாட்ட, ஆனா வேகமெல்லாம் ஓடுறியே அப்படின்னு சொல்லும்போது ஹீரோவை பாத்தீங்கன்னா ஒரு பேப்பர் எடுத்து இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் கொடுக்குறான். கொடுத்துட்டு இந்த மாதிரி இது என்னுடைய காலேஜ் டைமும் அது போக பார்ட் டைமா எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ற டைமும் இதில் இருக்குது. ஸோ இது போக மீதி இருக்கிற டைம்ல நீங்க எனக்கு ட்ரைனிங் கொடுங்க அப்படின்னு சொல்ல அதை கேட்டு இவங்க ஷாக்காகிறாங்க. ஹீரோவா அப்படிலாம் பேசுறான் அப்படின்ற மாதிரி மிரண்டு போயிடுறாங்க. உடனே ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து கிளம்பிடுறான். ஒருவேளை அவன் குடிச்சிட்டானோ, குடிச்சிட்டு உளறிட்டு போறானோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த பேப்பரை பாக்குறாங்க. பார்த்தா எல்லா டைமுமே அவன் ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டு தான் இருக்கிறான் போல. ஸோ இதை பார்த்துட்டு இங்க எங்கடா ஃப்ரீ டைம் இருக்குது, எப்படிடா அவனுக்கு சொல்லிக் கொடுக்க போறோம் அப்படின்னு புலம்புறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட் முடியுது. ஸோ அடுத்த எபிசோட நம்ம நாளைக்கு காலையிலே பார்த்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா போட ட்ரை பண்றேன். ஏன்னா நிறைய பேர் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது. ஸோ இந்த எபிசோட் எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.